ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் சோஃபியா. இன்றைக்கி வந்து ஒரு அளவு ப்ளவுஸில் வந்து நம்ம எப்படி அளவை எடுத்துட்டு எப்படி மார்க் பண்ணுறது அப்படிங்கிறத உங்களுக்கு காட்டுறேன். இதுதான் அளவு ப்ளவுஸு. இதை வந்து இதிலே இதே எக்ஸாக்ட் தான் தைக்க போகிறோம். ஆனால் அதில் அளவை நம்ம எடுத்துட்டு சட்டையே மடித்து போட்டு வெட்டாமல் அந்த அளவுகளை வச்சு மார்க் பண்ண போகிறோம். இப்படி ப்ளவுஸை திருப்பிட்டு ஷோல்டரை நல்லா பிடிச்சிட்டு உயரத்தை ஃபஸ்ட்டு பார்க்கணும். உயரம் வந்து பதினாலு இன்ச்சு வரும், பதினாலு. அடுத்தது ப்ளவுஸில் உயரம் எடுத்தாச்சு. ஷோல்டர் பார்க்கணும். இப்படி மடித்து போட்டுக்கிறணும். நம்ம ப்ளவுஸையே மடித்து போடுற நேரம் அப்படியே திருப்பி வெட்டிடலாம். நம்ம வந்து இப்படி அளக்கிற நேரம் இதை இப்படி நேராக மடித்து வச்சுட்டு ஒரு எட்ஜு பாயிண்ட் வச்சுக்கிறோங்க. அதாவது இப்போ இதில் நம்ம சரியாக வச்சிட்டோம்னா இழுப்படாது. இப்போ இந்த ரெண்டு ஷோல்டரையும் இழுத்து நல்லா இழுத்துட்டு இப்படி பார்க்கணும். இப்படி பார்க்குற நேரம் இந்த ஷோல்டர் எவ்வளோ தூரம் வருதுன்னு பார்க்கணும். சரியாக இங்கேருந்து இந்த பாயிண்ட் வரையும் நம்ம இந்த பாயிண்ட் வரையுமே ஆறு வருது. ஷோல்டர் வந்து நம்ம ஆறு வச்சுக்கிறணும். சரியா? அடுத்தது இடுப்பு பகுதி பார்க்கணும். ஒரு பகுதி, அதாவது இந்த பகுதியில், ஏன்னா ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மாதிரி தைச்சிருப்பாங்க. இப்போ இந்த பகுதியில் பாருங்கள், கிட்டத்தட்ட ஏழரைக்கு ஒரு பாயிண்ட் குறையுது, ஏழரை. அந்த ஏழரைலேருந்து அடுத்த பகுதியை பார்ப்போம். இப்போ இங்கே பதினாலு தான் வரணும், இங்கே கூட வருது. அப்போ ஃபுல்லாகவே அப்படியே இழுத்து பார்க்குற நேரம் முப்பத்தி ரெண்டு வருது. அப்போ இடுப்பு பகுதி வேஸ்ட் ரவுண்ட் வந்து முப்பத்தி ரெண்டு. அடுத்தது மேலே செஸ்ட் ரவுண்ட் எவ்வளோன்னு பார்க்கணும். செஸ்ட் ரவுண்டுக்கு வந்து அதே தான். இப்போ இப்படி உள்பக்கம் திருப்பிட்டு இந்த ஒரு பகுதியை ஃபஸ்ட்டு அளந்துக்கிடுவோம். கொக்கி பகுதியை இங்கே பாருங்கள், இப்படி ரொம்பவும் இழுக்காமல் லைட்டாக, ஆனால் கொஞ்சம் இழுத்து பார்க்கணும். இந்த இடத்துல இந்த தையல் முடிகிற இடம் வரையுமே ஒம்போதரை வருது. அந்த ஒம்போதரையிலேருந்து பேக் பார்ட்டு எடுத்துக்கிறோங்க. இந்த ஒம்போதரையிலேருந்து தனித்தனியாகவும் எடுத்துட்டு நீங்கள் கால்குலேட் பண்ணி கூட்டிக்கலாம். நான் அதே அளவை டேப்பை வச்சு உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். அடுத்தது டாட்டோட உயரம், டாட் எவ்வளோ தூரம் உயரம்னு சொல்லிட்டு பார்க்கணும். மேலேருந்து இந்த செஸ்ட்லேருந்து இந்த பாயிண்ட் வரையும் பார்க்கணும். நம்மளுக்கு ஒம்போதரை வருது. ஒம்போதரை கீழே எவ்வளோ வருதுன்னு பார்க்கணும். பன்னெண்டரை வருது. அப்போ மேலேருந்து செஸ்ட் பாயிண்ட் வந்து ஒம்போதரை, கீழே வந்து பன்னெண்டரை டாட் லென்த்து.
அடுத்து ஸ்லீவு ஸ்லீவ் வந்து எவ்வளோ உயரம்னு பார்க்கணும். மேலேருந்து எட்டரை இன்ச்சு வருது, கீழே அடி அகலம் அஞ்சே முக்கால் வருது. அப்போ ஸ்லீவ் வந்து ஸ்லீவ் வந்து எட்டரையும் அஞ்சே முக்கால், அதை வந்து நம்ம ஆறாக கூட எடுத்துக்கலாம். அவ்வளோதான். ஃபஸ்ட்டு இதுகளை வச்சுட்டு நம்ம வந்து இந்த துணியில் வந்து மார்க் பண்ணி கட் பண்ணலாம். இந்த ப்ளவுஸில் ஃபஸ்ட்டு ஸ்லீவ் எடுத்துக்கலாம். நம்ம இந்த துணியை நாலாக மடித்து போட்டுக்குவோம். மடித்து போட்டுட்டு இது நார்மல் ப்ளவுஸ்னால நம்ம வந்து ஒன்றரை இன்ச்சு தையலுக்கு விட்டுக்கலாம். கீழே இருந்து எம் பண்ணி தைக்க அதுக்கு நேராக நம்ம கோடு போட்டுக்குவோம். அவ்வளோதான். இதிலேருந்து ஸ்லீவோட உயரம் எட்டரை இன்ச்சு. அப்போ இந்த எம் பண்ண இடத்துல இருந்து நம்ம எட்டரை இன்ச்சு உயரத்தை மார்க் பண்ணிக்கிடுவோம். மார்க் பண்ணியாச்சு. அடுத்தது கீழே வந்து அஞ்சே முக்கால் டு ஆறு இன்ச்சு. அப்போ இந்த ஃபஸ்ட்டு இந்த மார்க் பண்ண இடத்த கோடு போட்டுக்கலாம். இந்த ஆ முடிகிற மட்டும் எவ்வளோ அளவுன்னு பார்த்துக்கணும். ஆறு இன்ச்சு. அப்போ கீழே இருந்து இந்த ஆறு இன்ச்சு எந்த இடத்துல முடியுதோ அந்த இடத்துல நம்ம கோடு போட்டுக்கணும். போட்டுட்டு இதை அப்படியே கிராஸை இதோட சேர்த்து விட்டுறணும், உயரத்தோட சேர்த்து விட்டுறணும். சேர்த்துட்டு இது ரெண்டுக்கும் நடுவில் மிட் பாயிண்ட் பார்த்துட்டு மேலே கீழே ஒரு புள்ளி வச்சுட்டு ஒரு இன்ச்சு தள்ளிட்டு இதை அப்படியே கர்வ் கொடுத்து இதோட கனெக்ட் பண்ணி விட்டுருங்க. அதே மேலேருந்து வந்து ஒரு ஆஃப் இன்ச்சு இதோட டச் பண்ணி இப்படி போடணும். அவ்வளோதான். இதை இதோட கனெக்ட் பண்ணி விட்டுருங்க. இந்த இடத்த இங்கேருந்து தையலுக்கு ஒன்றரை இன்ச்சு கேப் வேணும். நம்ம ஒன்றரை இன்ச்சு கேப்பு, ஆனால் ஒரு கால் இன்ச்சு குறையுது. இதோட தையல் போட்டுறணும். இப்போ மேலே வந்து ஒரு கால் இன்ச்சோ அரை இன்ச்சோ உங்களுக்கு எவ்வளோ தைக்க இயலுமோ அந்த அளவுக்கு இடம் விட்டு தையலுக்கு மார்க் பண்ணிக்கிறணும். அவ்வளோதான். இப்போ இதை கட் பண்ணிடலாம். எடுத்தாச்சு. இப்போ இதை இது வந்து நம்ம மடிச்சு தைக்கிறத மார்க் பண்ணிக்கிறோங்க. அப்போ தான் அந்த இடத்துல உங்களுக்கு மடிச்சு தைக்க முடியும். இப்போ இந்த உள் பகுதியோட கட் பண்ணிக்குவோம். அதை விட பேக் பார்ட்டை விட ஒரு ஹாஃப் இன்ச்சு உள்ள தள்ளி இருக்கும். ஸ்லீவ் கட் பண்ணி முடிச்சாச்சு. அடுத்து பேக் பார்ட் எடுக்கணும். இந்த ஓப்பன் பகுதி அந்த பக்கம் இருக்கணும், மூடின பகுதி இந்த பக்கம் வச்சுக்கலாம். வச்சுட்டு நம்மளுக்கு எவ்வளோ எடுத்திருக்கோம் லென்த்து பதினாலு. அதையும் இதே மாதிரி தான் கீழே மடிச்சு தைக்க நம்ம ஒன்றரை இன்ச் மார்க் பண்ணிக்கலாம் தையலுக்கு.
மார்க் பண்ணியாச்சு. இதிலிருந்து பதினாலு இன்ச்சுக்கு நம்ம மார்க் பண்ணிக்கிறணும். மார்க் பண்ணி மேலே கோட் போட்டுக்கலாம். ஷோல்டர் ஆறு இன்ச்சுக்கு நம்ம மார்க் ஷோல்டர் ஆறு இன்ச்சு மார்க் பண்ணியாச்சு. கீழேயும் நம்ம அதே ஆறு இன்ச்சு இறக்கத்தை மார்க் பண்ணிக்கிடுவோம். மார்க் பண்ணிட்டு கோட் போட்டுக்கலாம். கோட் போட்டாச்சு. இப்போ இந்த இடத்துல நம்ம உடம்பை மார்க் பண்ண போகிறோம். இந்த உடம்பு வந்து செஸ்ட் ரவுண்ட் வந்து நாற்பத்தி ரெண்டு மொத்தத்தில், ஆனால் அவங்க வந்து பிரித்து பிரித்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து நாற்பத்தி ரெண்டுங்கிறத ஃபுல்லாக டேப்பில் பாருங்கள். அதை நாலாக பிரிச்சுக்கோங்க. நம்ம இது அப்போ நம்ம இந்த இடத்துல பத்தே கால் மொத்தத்தில் மார்க் பண்ணிக்கிடுவோம். கீழே வந்து நம்ம வந்து இடுப்பு வந்து எவ்வளோ எடுத்துருக்குறோம், முப்பத்தி ரெண்டு. அதை நாலாக பிரிச்சோன்னா எட்டு வரும். அந்த எட்டு இன்ச்சு இதுதான் இடுப்போட அளவு. இதில் ஒரு இன்ச்சு டாட் பிடிக்கணும். அதுக்கப்புறம் ஒன்றரை இன்ச்சு தையலுக்கு. இப்போ இந்த அளவு போக ஒன்றரை இன்ச்சு, இதுதான் ஒரிஜினல் அளவு. இதோட ஒன்றரை இன்ச்சு தையலுக்கு போயிட்டு நம்ம வந்து இதை அப்படியே கனெக்ட் பண்ணி விட்டுருவோம் இதோட. அவ்வளோதான். அடுத்தது மேலேருந்து நெக்கு இறக்கம் எவ்வளோ விட்டுருக்காங்கன்னு பார்க்க, நெக்கு எவ்வளோ இறக்கம் விட்டுருக்காங்கன்னு பார்க்கணும். நெக் இறக்கம்னு சொல்லையில் நம்ம பதினாலு இன்ச் வச்சுருக்கோம் தானே உயரம், அதுலேருந்து இந்த அகலம் உயரம் எவ்வளோன்னு பாருங்கள். அப்போ இந்த இடத்துல வந்து அஞ்சரை வருது. அஞ்சரை வந்தால் நம்ம இந்த தையல்லேருந்து அஞ்சரைக்கு ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிக்கிடுவோம். மார்க் பண்ணிவிட்டு இந்த ரெண்டரை இங்கே வச்சுருக்கோம் தானே, இதே ரெண்டரைக்கு இங்கே மார்க் பண்ணிக்கிறோங்க. பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு கோடு போட்டுக்கலாம். அப்போ ரவுண்ட் ஷேப் ஈஸியாக கொடுத்துடலாம். ஒரு இன்ச் தள்ளிட்டு ஷேப் கொடுத்துடலாம். அவ்வளோதான். இப்போ இங்கேருந்து இந்த ஷோல்டர் மார்க் பண்ணியிருக்கோம் தானே, இதில் ஒரு மிட் பாயிண்ட் பார்த்துக்குங்க. இந்த இடத்துல இருந்து அதே மூணு இன்ச்சை இந்த இடத்துல வச்சுட்டு இதை அப்படியே கர்வ் கொடுத்துருங்க. அவ்வளோதான். ஆம்கோல் இறக்கம் மார்க் பண்ணிட்டோம். மேலே வந்து ஒரு ஹாஃப் இன்ச்சு தையலுக்கு விட்டுட்டு மேலே பிடிச்சி தைக்கிறதுக்கு கூடன் போட்டுட்டு இதை கட் பண்ணிடலாம். அவ்வளோதான். இப்போ நான் அப்படியே கட் பண்ணி எடுத்துடுறேன். இப்போ இந்த மீதமுள்ள பகுதியில் வந்து நம்ம இதை அப்படியே திருப்பி ஒரு தையலுக்கு ஹாஃப் இன்ச் இடைவெளி விட்டுட்டு இந்த இடத்துல தையலுக்கு முன்னு குக்ஸ் பட்டி பிடிக்க ஆஃப் இன்ச்சு விட்டுட்டு ஷோல்டர் நெக் லைனையும் ஷோல்டர் லைனையும் மார்க் பண்ணிக்கிறணும். உடம்புனா அடுத்து நெக் லைன் ஷோல்டர் மார்க் பண்ணியாச்சு. நெக் வந்து நம்ம வந்து ஃப்ரண்ட் நெக் இறக்கம் எவ்வளோன்னு பார்க்கணும். ஃப்ரண்ட் நெக் இறக்கம் வந்து இப்படி டேப்பை வச்சு ஏழு இன்ச்சு கொடுத்துருக்காங்க. அப்போ நம்ம இங்கே தையலுக்கு அரை இன்ச்சு, இதுதான் நம்மளோட எக்ஸாக்ட் அளவு. இதிலேருந்து அப்போ ஏழரை இன்ச்சு தையலுக்கு அரை இன்ச்சு போயிடும். ஏழரை இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறங்க. மார்க் பண்ணிவிட்டு இதோட போட்டுட்டு இதை ஒரு கவ் கொடுத்துருங்க. இங்கே ஹாஃப் இன்ச் பிடிச்சி தைக்க போக மீதம் உள்ளது வந்து செட் ஆயிரும். அவ்வளோதான். இப்போ அதே மாதிரி இந்த ரவுண்டையும் போட்டாச்சு. இந்த யாக்கத்தையும் நம்ம மார்க் பண்ணிவிட்டு கீழே எவ்வளோ உயரம் வருதுன்னு மார்க் பண்ணிக்கிடுவோம். அவ்வளோதான். இப்போ இதை எடுத்துடலாம். எடுத்துட்டு இந்த இடம் இருக்குது தானே. இப்போ நடு பாயிண்ட்லேருந்து இங்கே ஒரு ஹாஃப் இன்ச் நம்மளுக்கு உங்களுக்கு கன்ஃபியூஸாக இருந்தால் ஹாஃப் இன்ச்சு கேப் விட்டுக்கிறங்க. விட்டுட்டு இதிலேருந்து சென்டர் பாயிண்ட் பார்த்து ஒம்போதரை இன்ச்சுக்கு செஸ்ட் பாயிண்ட்டு. அடுத்தது வந்து மொத்தத்தில் பன்னெண்டரை மேலேருந்து நம்மளுக்கு தேவை. பன்னெண்டரைக்கு நேராக கோடு போட்டுக்கலாம். பன்னெண்டரைக்கு நேராக கோடு போட்டுட்டு கோடு போட்டாச்சு. இது செஸ்ட் பாயிண்ட். இது எவ்வளோ தூரம் கேப் வேணும்னா நம்மளுக்கு ஒரு இந்த இடத்துல இருந்து மூன்றரை டு நாலு இன்ச் போதும். கேப் விட்டாச்சு. இந்த இடம் வரையும் நம்மளுக்கு வேணும். ரெண்டு பக்கமும் இந்த டாட் எவ்வளோ விட்டுருக்காங்கன்னு ப்ளவுஸில் திருப்பி பாருங்கள். எவ்வளோ விட்டுருக்காங்கன்னா ஒன்றரை இன்ச்சு விட்டுருக்காங்க. அப்போ ஒரு பக்கம் ஒன்றரை இன்ச்சும் இன்னொரு பக்கம் ஒன்றரை இன்ச்சும் விட்டாச்சு. விட்டுட்டு இந்த லென்த்து வரையும் இந்த டாட்டை இப்படி பிடிக்கணும். அவ்வளோதான். அதே மாதிரி இந்த ரெண்டு இருக்குது தானே, இது அஞ்சரை இருக்குன்னா இந்த ரெண்டே முக்காலுக்கு இது மிட் பாயிண்ட் பார்த்து ஆஃப் இன்ச்சு கால் இன்ச்சு ரெண்டு பிராரம் பிடிக்கணும். அதே மாதிரி இந்த இடத்துல இருந்து ஒரு ஒன்றரை இன்ச் தள்ளிட்டு கால் இன்ச்சு ரெண்டு பக்கமும் அரை இன்ச் ஒரு டாட் பிடிச்சிடணும். அவ்வளோதான். இப்போ இந்த ஃப்ரண்ட்டில் வந்து எவ்வளோ கேப் இருக்குன்னு பார்க்கணும். இந்த இடத்துல இருந்து மூன்றரை இன்ச்சு இருக்குது, அரை இன்ச்சு தையலுக்கு. இந்த அரை இன்ச்சு வேணும் தானே. அப்போ நெக் இறக்கத்துலேருந்து நாலு இன்ச்சு வேணும். நாலு இன்ச்சு உயரத்துக்கு மார்க் பண்ணிக்கிறங்க. அதே மாதிரி சைட்டில் வந்து இந்த இடத்துல இருந்து இந்த இடம் வரையும் அஞ்சரை இருக்குது. அப்போ மேலேருந்து அஞ்சரைக்கு மார்க் பண்ணிக்கிறங்க. பண்ணிவிட்டு இந்த கர்வை இதோடு சேர்த்து விட்டுறணும். அதே மாதிரி இந்த வளைவை இதோடு சேர்த்து விட்டுறணும். அவ்வளோதான்.
இது வந்து எக்ஸாக்ட் பட்டி பீஸ். இப்போ இதை விட நம்ம கீழே ஒரு இன்ச்சு தையலுக்கு மடித்து கேப் போட்டுக்கணும் பட்டி பீஸ்க்கு. அப்போ இந்த பட்டி தச்சு வர நேரம் சரியாக வந்து செட் ஆயிரும். அவ்வளோதான். இப்போ இதை அப்படியே கட் பண்ணி எடுத்துருவோம். அதுக்கு முன்னாடி ஃப்ரண்ட் பார்ட்டில் இந்த நடுவில் இந்த இடத்துல லைட்டாக ஒரு ஹாஃப் இன்ச்சுக்கு குறைச்சி எடுத்துடணும். இதை கட் பண்ணிடுவோம். அவ்வளோதான். இந்த ரெண்டு டாட்டு சேமாக வர நம்ம கட் போட்டுக்கலாம். ஸ்கேலை வந்து நம்ம இப்படி கிராஸாக ஒரு ஸ்கேல்டு அளவு இருந்தால் நம்மளுக்கு போதும். கிராஸ் பீஸ் போடுறது இப்படி ரெண்டு பக்கமும் வச்சு எத்தனை பீஸ் கழுத்தில் அகலம் எவ்வளோ நேரம் கழுத்து வேணுமோ நம்ம டீப்புக்கு தகுந்த மாதிரி கிராஸ் போட்டு எடுத்துக்கிறணும். இப்படி போட்டால் தான் நம்மளுக்கு அந்த கழுத்து வந்து திரும்பும். இல்லாட்டினா நேர்பட்டியில் போட்டோம்னா கழுத்து பீஸ் வந்து நம்மளுக்கு தூக்கிக்கிட்டு தைக்க முடியாது. அதுக்கு தான் அந்த கிராஸ் பீஸ் போடுறோம். அவ்வளோதான். பாருங்கள், ஒரு ஏற்கனவே தைச்ச ப்ளவுஸில் உள்ள அளவு அது எக்ஸாக்டாக அது சரியாக இருக்கோ தப்பாக இருக்கோ, ஆனால் இந்த ப்ளவுஸில் உள்ள என்ன அளவு இருக்கோ அதை வச்சு நம்ம மெஷர் பண்ணி கட் பண்ணியிருக்கோம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.